கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மன மகிழ்ச்சியான மன நிறைவான இந்த கால வேளையில இந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் மாதம் இல்லையா, 9ஆம் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையிலே உங்களோடு கூட பேசுவதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். நானும் அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தாயும் சேர்ந்து இந்த காணொலியை உங்கள் மத்தியில கொண்டு வருவதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிங்க. அருமையான அன்பு மகனுக்கு நல்ல ஒரு பெண் குழந்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அருமையான ஒரு நல்ல இவாஞ்சலின் என்கிற ஒரு பெயர். பிற்காலத்தில் ஒரு பெரிய தீர்க்கதரிசியா வருவா, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா ரொம்ப லேட்டாக பிறக்கிற பிள்ளைகள்லாம் லேட்டஸ்டாக போகணும்னு அப்படி சொல்லுவாங்க. சோத்திரம். யோசேப்பை எடுத்துக்கிடுங்க, சாமுவேல் எடுத்துக்கிடுங்க, சோத்திரம். யோவான் சாமுவேல் எடுத்துக்கிடுங்க, சோத்திரம். எல்லாமே லேட்டாக பிறந்தவங்க, ஆனால் லேட்டஸ்டாக வேலை செய்தவங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் லேட்டாக பிறக்குதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. தேவன் தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி அந்த காரியத்தை செய்வார். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்னு இருக்கு. அதிகாரம் கொடுத்தார், கொடுத்தாச்சு, அதிகாரம் கொடுத்தாச்சு. யாருக்கு அதிகாரம்? தேவனுடைய பிள்ளைகள் ஆனவர்களுக்கு. எல்லாருக்கும் அல்ல, தேவனுடைய பிள்ளைகள் ஆனவருக்கு தான் அதிகாரம். இன்னைக்கு மனம் திரும்பாம, ரட்சிக்கப்படாம, ஞானஸ்நானம் பெறாம சபைக்கு போறவங்க எல்லாம் அதிகாரம் பெற்றவங்கன்னு சொல்ல முடியாது. மனம் திரும்பி இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கப்படுற வரம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வரம் உங்களுக்குள்ள இருந்து வேலை செய்யும். நீங்க வேலை செய்யாண்டாம், வரம் வேலை செய்யணும். பாருங்க, ஒரு துளி விஷம் உடம்புக்குள்ள போயிட்டுன்னா உடம்பே அழிச்சிருது இல்ல, அழிச்சது இல்ல. அதே மாதிரி தேவனுடைய ஆவியானவர் உள்ள வந்தா முழு சரீரத்தையும் அவர் கண்ட்ரோல் பண்ணிடுவார். பாவத்துக்கு இடமில்லை, மீறுதலுக்கு இடமில்லை, அக்கிரமத்துக்கு இடமில்லை, எல்லாவற்றையும் விலக்கிடுவார். இப்ப இந்த அதிகாரம் எப்படிப்பட்ட அதிகாரம்னா, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள்.
என்ன கடவர்கள்? ஆளக்கடவர்கள். இது தேவன் தன்னுடைய சுவாசத்தை, தன்னுடைய ஜீவனை மண்ணுக்குள்ள பொம்மைக்குள்ள உருவாக்கி அதற்குள்ள ஊதினார் பாத்தீங்களா? ஆதாம் மனுஷன் எழும்பி கர்த்தரோடு கூட பேசினான். இப்ப நமக்கு ஜீவன் வந்தா, இப்ப அந்த ஆதாமுக்குள் ஜீவன் வந்தது, அவன் எழுந்தான், தன்னை உண்டாக்கினவரோடு கூட பேசினான். எவ்வளவு ஒரு பெரிய உறவு பாருங்க. வாழ்க்கையில முதல் முதல்ல கர்த்தரோடு கூட பேசின மனிதன் ஆதாம். சரிங்களா? இப்ப இந்த ஆதாம் பற்றி ஏன் சொல்றீங்கன்னா, ஆதாமுக்கு தேவன் ஆளுகையை கொடுத்தார், அதிகாரத்தை கொடுத்தார். வானத்திலும் பூமியிலும் எல்லா இடத்திலும் உள்ள சகல அதிகாரத்தையும் கொடுத்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதித்தார். பிரியமான தேவஜனமே, முந்தின ஆதாமு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், அந்த அபிஷேகம், அந்த காரியம் எல்லாம் முதல் மனிதனாகிய ஆதாமு கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இவனை கொண்டு பூமியை ஆளுகை செய்ய வேண்டும், இவனை கொண்டு தேவ பக்தி உள்ள பிள்ளைகளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தேவனுக்கு விருப்பம் இருந்துச்சு. அப்படிதான் உண்டாக்குனார். அதனால தான் மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவருக்கு பரிபூர்ணமாக இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. அவருக்கு அன்னைக்கே ஒரு பெரிய ஆசை இருந்துச்சு, பெரிய தரிசனம் இருந்துச்சு. தேவ ஏதேனுக்குள்ளே தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுக்க எடுக்க எடுக்க தேவ பிள்ளைகளாய் பெற்றெடுக்க படுத்தெடுக்க ஆசைப்பட்டார். அந்த ஆசை நிராசையாய் போனதினாலே மறுபடியும் தேவன் ஒரு காரியத்தை செய்தார். அந்த காரியத்தை நாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு துதிக்கிறோம். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவீராக. ஆளுகையும் அதிகாரமும் அவர்களுக்கு உண்டாகட்டும். புது சிருஷ்டி அல்லவா? தெய்வ சித்தத்துக்கும் கிருபையுள்ள வசந்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆட்கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.